Welcome to studio news. இருக்கோம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா கூட்டணி வைக்கிறதுக்கு பாஜக பார்த்தீங்கன்னா மாநில தலைவர் மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பாக இருந்துச்சு. ஸோ இப்போ மாநில தலைவர் பார்த்தீங்கன்னா பொறுப்புக்கு வேற யாரோ வரப்போகிறதா பார்த்தீங்கன்னா ஒரு பரவலாக பேசப்பட்டுச்சு. ஒன்று பார்த்தீங்கன்னா வானதி சீனிவாசன் பேர், இன்னொன்று பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன். நயினார் நாகேந்திரன் பார்த்தீங்கன்னா தென் மாவட்ட முகமாக இருக்காங்க பாஜகவில். அவர் அதிமுக அமைச்சராக இருந்தவர். ஸோ டெல்லி காதுக்கு என்ன போட்டிருக்காருன்னா, நான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக பாஜக தலைவர் இருந்தால் நான் அதிமுக ஏற்கனவே கட்சியில் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்கள கூட்டணி கொண்டு வந்துருவேன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கேபி முனுசாமி எல்லாம் நினச்சிட்டாங்க, மிரட்டுறாங்க, ஸோ எங்களை மிரட்டுறாங்க, நாங்கள் அடிப்படைய மாட்டோன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாரு. இதை பற்றி பார்த்தீங்கன்னா அண்ணாமலைகிட்ட கேட்கும்போது ரைடு வந்து விடுறதுக்கு நயினா நாகேந்திரனுக்கு எந்த அதிகாரம் இல்லைன்ற மாதிரி டேரெக்டாகவே நயினா நாகேந்திரனை அட்டாக் பண்ணுற மாதிரி ஒரு பேச்சு இருந்துச்சு. ஸோ இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி வந்து நயினார் நாகேந்திரன் வந்தால் ஓரளவுக்கு எடப்பாடி பழனிசாமி வந்து பாஜகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு ஒரு தாய்நிலையாக இருக்காரோ, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதிமுக ஓபி சசிகலா கொண்டு வரல பார்த்தீங்கன்னா அண்ணாமலை இப்போ மும்முரமாக இறங்கியிருக்கதா ஒரு தகவல் வெளியா இருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.